அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது கந்த சஷ்டி விரதத்தின் ரகசியம், முருகனின் அருள் பெறும் மிக முக்கியமான விரதம். கந்த சஷ்டி என்றால் என்ன? ஆண்டுதோறும் ஐப்பசி மாத சஷ்டி திதி முதல் ஆறு நாட்கள் வரை முருகனுக்கு சிறப்பு விரதமாக அனுசரிக்கப்படுகிறது. இதுதான் கந்த சஷ்டி விரதம். இந்த ஆறு நாட்களில் முருகன் துர்காசுரனையும் சூரபத்மனையும் வீழ்த்தி சத்தியத்தின் வெற்றியை பெற்ற நாள். விரதத்தின் முக்கியத்துவம்: இந்த விரதம் பாவ நிவாரணம் தரும் தெய்வீக சக்தி கொண்டது. மனிதனின் பாவங்கள், துன்பங்கள், மன அழுத்தங்கள் அனைத்தும் அகலும் என நம்பப்படுகிறது. முருகன் பக்தர்களுக்கு ஞானம், தைரியம், ஆரோக்கியம், செல்வம் அனைத்தையும் அருள் புரிகிறார். வழிபாடு மற்றும் விரத விதிகள். காலை எழுந்தவுடன் முருகனை தியானித்து ஓம் சரவணபவா மந்திரம் ஜெபிக்கவும். சைவ உணவு மட்டும் உட்கொள்ளவும். மாலை நேரத்தில் முருகனுக்கு தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் பாடவும். ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியை காண்பது மிக புண்ணியம். ஆறு நாள் ரகசியம். இந்த ஆறு நாட்கள் அறுவக பாவங்களையும் அழிக்கும் சக்தி கொண்டவை. காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இவை அனைத்தையும் அழித்து ஆன்மீக வெளிச்சத்தை தருகிறது. முருகனை நம்பிக்கையுடன் வழிபட்டால் எந்த பிரச்சனையும் தீரும். இந்த கந்தசஷ்டி விரதத்தில் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வேல் வேல் முருகா, ஹரோ ஹரா. Like, share, subscribe. Murugan பக்தர்களுடன் இந்த வீடியோவை பகிருங்கள்.